நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் TN all driver அசோசியேஷன்லேருந்து THANGAPANDI பேசுகிறேன். நண்பர்களே, இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஓட்டுநர் இனத்தில் உள்ள அத்தனை நண்பர்களுக்காகவும் இந்த பதிவு. தயவு செய்து கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் நண்பர்களே, நீங்கள் டியூட்டியில் இருக்கும்போது வீட்டை விட்டு வண்டிக்குன்னு வந்துட்டீங்கன்னா ஒரு கொள்கை ஒன்றை கடைப்பிடிங்க. திரும்ப வீட்டுக்கு போகிற வரைக்கும் எந்த ஒரு தவறான விஷயமும் செய்ய மாட்டேன் அப்படின்ற ஒரு கொள்கையை எடுங்க. காரணம், இப்போ இந்த வாரத்தில் மட்டும் 3 நண்பர்கள் வெளி மாநிலத்தில் இறந்துருக்காங்க. இறந்த காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கேஷுவலாக டாக்டர் சொல்கிறது ஹார்ட் அட்டாக். ஆனால் உண்மையான ரீசன் மது. அவங்க அடித்த சரக்கு. முதல் நாள் சரக்கு அடிச்சிருக்காங்க, சரியான சாப்பாடு இல்லை. மறுநாள் அடிக்கிற வெயிலுக்கு ஒன்று சூழ்நிலை சொல்ல முடியலை. இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தா, வெளி மாநிலங்களில் விற்கிற மது, எந்த ஒரு மாநிலத்தில் விற்கிற மதுவாக இருந்தாலும் சரி, தயவு செய்து டியூட்டி ஏறிட்டீங்க அப்படின்னா திரும்ப வீட்டுக்கு வந்து வீட்டில் தான் குடிப்போன்ற ஒரு கொள்கையை எடுங்க. வண்டியில் இருக்கும்போது சரக்கு அடிக்க வேண்டாம். நீங்கள் உடம்பு வலிக்குது அப்படின்றதுக்காக குடிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுவே உங்களுக்கு உடம்பு வலியை அதிகப்படுத்தும். என்னடா இவெல்லாம் நமக்கு புத்திமதி சொல்கிறானே அப்படின்ற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிடாதீங்க. மிகப்பெரிய குடிகாரன் அப்படின்னு பட்டை எடுத்தவன் THANGAPANDI. ஒரு காலத்தில் நானும் கம்மியாக குடிப்பேன். ஒரு ஆப் அடிக்கிறதுக்கு 2 கிலோ குடல் வாங்கி வீட்டில் உட்காந்து குடிச்சவேன். வண்டியில் இருக்கும்போது குடிக்க மாட்டேன். காலப்போக்கில் அப்படி அப்படியே இந்த சங்கத்துக்குள்ளே வந்து சிலர் பண்ண துரோகத்தால் மிகப்பெரிய குடிகாரன் நான். ஒரு கட்டத்தில் ஒரு நாளைக்கு 5 ஃபுல்லு அடிக்கிற அளவுக்கு பெரிய குடிகாரன். 5 ஃபுல்லு அடித்து எனக்கு போதை ஏறாத அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்போ எவ்வளோ பெரிய குடிகாரனாக இருந்திருப்பேன்னு பாருங்கள். இப்போ அந்த சரக்கை விட்டு 2 வருஷம் ஆக போகுது. இந்த 2 வருட காலத்தில் ஏகப்பட்ட மாற்றம். என் உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஜென்யூனாக இருக்குது. அதனால் தயவு செய்து உங்கள்கிட்ட கேட்குற விஷயம் ஒன்றே ஒன்று, குடிக்கிறது உங்கள் விருப்பம். அதை தயவு செய்து வீட்டில் இருக்கும்போது குடிங்க, வண்டியில் இருக்கும்போது குடிக்காதீங்க. வண்டியில் ஏதாவது ஒன்று நடந்தால் நம்ம கூட ஒரு டிரைவர் இருந்தால் அவருக்கு மிகப்பெரிய கஷ்டம். ஏன்னா இப்போ இறந்த டிரைவர் கூட இருந்தவர் அவ்வளோ வேதனையில் அழுதார்.
இல்லை சிங்கிளாக இருக்கோம் அப்படின்னா நம்ம நிலைமையை யோசிச்சு பாருங்கள். நம்மளை பார்க்குறதுக்கு நம்ம சொந்த பந்தம்னு வெளி மாநிலத்துக்கு தெரியாத இடத்துக்கு அலைஞ்சிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு அந்த வண்டி ஓனர் ஆம்புலன்ஸை பிடிச்சி நம்ம பாடியை கொண்டு வர்றதுக்கு வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம். நாம் போகிறது 10 ரூபா சம்பாரித்து நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றணும், இருக்கிற கடன் அடைக்கணும், நம்ம பிள்ளையை நல்லா படிக்க வச்சு நம்மளை மாதிரி நாளைக்கு ஸ்டேரிங்கை பிடிக்காமல் நல்ல ஒரு வேலைக்கு போகட்டும் அப்படின்ற எண்ணங்களுக்காக நாம் வண்டிக்கு போகிறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு அந்த கொஞ்ச நேர போதை வேண்டாம், அது நம்ம வாழ்க்கையவே மாற்றி அமைச்சிடும். இன்றைக்கி அடிக்கிற வெயில் அதர் ஸ்டேட்டில் அந்த அளவுக்கு அடிச்சிட்ருக்கு. தயவு செய்து உங்கள் உடம்பு மேலே நீங்கள் அக்கறை செலுத்துங்க. ஓட்டுநர் இனம் மிகவும் பற்றாக்குறையில் இருக்குது, வாகனம் அதிகமாக இருக்குது, ஓட்டுநர்கள் கம்மியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இருக்கிற நாமளும் கொஞ்சம் நெஞ்ச பேரும் இப்படி போய்கிட்டே இருந்தால் அப்படின்னா இன்னும் ரொம்ப பற்றாக்குறைகள் வந்துடும். முதல்ல நம்ம உடம்பை பாதுகாப்போம், நம்ம குடும்பத்துக்கு நாம் உருப்படியாக வந்து சேருவோம். தயவு செய்து வெளிமாநில வாகன ஓட்டுநர்கள், எந்த ஓட்டுநராக இருந்தாலும் மோட்டார் ஏறிட்டால் தண்ணி அடிக்க மாட்டேன்ற ஒரு கொள்கையை எடுக்கும்போது நம்ம உடம்பு பத்திரமா நம்ம வீட்டுக்கு வந்து சேரும். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்மளையும் நாம் பார்த்துக்கலாம். நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளும் கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாக சிரிச்சிட்டு இருப்பாங்க. அவங்க கண்ணீர் விட்டு அழுகி கதறிக்கிட்டு நம்மளை தேடி ஒரு மாநிலத்துக்கோ இல்லை அடுத்த ஊருக்கோ வர தேவையில்லை. அந்த நிலைமையை நாம் மாற்றணும் அப்படின்னா நமக்குள்ளே நாம் ஒரு ஒற்றுமையாக ஒரு முடிவு எடுக்கணும். இதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஒரு ஓட்டுநராக எனக்கு மனசு கேட்கல. 3 நண்பர்கள் பட்ட கஷ்டம், அவங்க குடும்பம் போய் செஞ்சு அலைஞ்சுன்னு வந்த கஷ்டங்கள்லாம் கண்ணுக்கு முன்னாடி நிற்கிது. அந்த காரணத்துக்காக நண்பர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். தயவு செய்து வாகனத்தில் இருக்கும்போது வண்டி இன்றைக்கி ஆல்டு தானே அப்படின்ற கான்செப்டில் கூட குடிக்க வேண்டாம். மோட்டாருக்கு ஏறிட்டாலே நம்ம டியூட்டியில் இருக்கோம், குடிக்கக்கூடாதுன்ற மைண்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்து எதை வேணாலும் பண்ணுங்கள். அதுவும் உங்கள் உடம்பை பத்திரமா பாதுகாத்து பண்ணுங்கள் நண்பர்களே. இதை ஒரு வேண்டுகோளாக நான் கேட்டுக்கிறேன். நன்றி நண்பர்களே.